மூட்டு வலி, கழுத்து வலி, தலைவலி, அப்புறம் முழங்கை வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரியான வலிகளும், இன்னொன்று தோல் அரிப்பு, ஒவ்வாமை அப்படின்னு சொல்லக்கூடிய அரிப்புகளும், இன்னொன்று எரிச்சல்கள், உடைய உடம்பு உஷ்ணம் அப்படியே வெப்பம் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்கிற உடல் உஷ்ணம், வெப்பம், அந்த எரிச்சல் இதுவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான அறிகுறிகள் ஹார்மோன்ஸ் சம்மந்தமானது தான். அதை பற்றி தான் இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த காணொலி ஹார்மோன்கள் மற்றும் அதை தவறாக புக புரிந்து கொண்டு உணவு பழக்க வழக்கங்களை மக்கள் கடைப்பிடிப்பு பிடிக்கின்ற ஒரு அன்றாட வாழ்வு முறை பற்றியது. பா பார்ட் நம்பர் டூ, பகுதி நம்பர் ரெண்டு. அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலி ஹார்மோன்கள் மற்றும் தவறாக பயன்படுத்தும் முறைகளும் பகுதி இரண்டு. அதாவது என்னென்னா hormones and misuse and its misuse part number two. இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு தகவல் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நம்ம ஹார்மோன்கள் என்ன மாதிரியான ஒரு அறிகுறிகளில் வருது, அது அதனுடைய பங்கு என்ன, முதல் பாகத்தில் நான் சொன்னது என்ன, அதனுடைய தொடர்ச்சி இரண்டாவது பாகத்தில் வர்றது என்ன, இந்த ஹார்மோன் நம்ம ஹார்மோன்கள் மற்றும் அதை தவறாக ப பயன்படுத்தும் அல்லது புரிந்து கொண்டு புரிந்து கொள்ளும் முறைகள், அது பற்றினதில் வந்து ஏன் இவ்வளோ இடைவெளி வந்தது அப்படிங்கிற விஷயத்தில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதில் ஹார்மோன்கள்னால் முதல்ல முதல் பாகத்தில் என்ன சொல்லியிருந்திருப்பேன்னா, அதாவது ஹார்மோன்ஸ்னாவே என்னென்னா உடம்புக்கு தேவையானதை உடலுக்குள்ள உடலுக்குள்ளார வச்சுக்கிட்டு தேவையற்றதை வெளியேற்றும். அது வெளியேற்ற முறைகள் தான் எக்கச்சக்கமாக நமக்கு வரும். நமக்கு நம்ம தலையில் ரோமங்கள் முளைக்கிற, அது ஆண்களுக்கு தலையில் ரோமங்கள், பெண்களுக்கும் தலையில் முடிகள் முளைக்கும், ரோமங்கள் முளைக்கும். ஆனால் ஆண்கள் பார்த்தோம்னா இந்த மீசை, தாடி, அப்புறம் இந்த மாதிரி உடலில் பல இடங்கள்ல அந்த மாதிரி ரோமங்கள் முளைக்கிறது, அதில் அதில் ஆரம்பித்து நம்ம வியர்வை, அப்புறம் நம்ம விட்ற மூச்சு காற்று, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, நம்ம வாயில் வர உமிழ் நீர், பல்லில் வர ஒரு ரத்த கசிவாக இருக்கட்டும், அல்லது வேறு என்ன சொல்கிறது, நம்ம எச்சிலாக இருக்கட்டும், காதில் வர அழுக்காக இருக்கட்டும், மூக்கில் வர கசடாக இருக்கட்டும், அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, நம்ம தோலில் ஏற்படுற அரிப்பு, அதுக்கப்புறம் முழங்கா முழங்கை முழங்காலில் ஏற்படுற வலி, அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறது, எரிச்சல், கண் எரிச்சல் வரும் நமக்கு, என்ன சொல்கிறது, அடி வயிற்றுல ஒரு எரிச்சல் மாதிரி வரும். இது மா இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்கிறேன். நம்ம நம்ம நோயின்னு நோய்கள்னு என்னென்ன சொல்கிறோமோ அது எல்லாமே ஹார்மோன்களினுடைய வேலை தான். ஹார்மோன்கள் என்னென்னா, பெரும்பாலும் உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருளை இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுனா வியர்வை, அப்புறம் நகம், நகமுமே வந்து வெ வெளியேற்றக்கூடிய ஒரு பொருள் தான். அது எல்லாமே ஏன் இறந்த செ செல்கள் தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அதை சாகடித்து அதை சாகடித்த பிறகு தான் அது எப்படின்னா அந்த நகம் மூலமாக அல்லது நம்ம ஒரு கண்ணில் இருக்கிற இமையில் இருக்கிற முடியாக இருக்கட்டும், அல்லது புருவமாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதில் கொட்டுது, முடி கொட்டுது, மறுபடியும் அடர்த்தியாக வருது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே என்னென்னா தேவையற்ற பொருட்களை வெளியேற்றுது. அந்த தேவையற்ற பொருட்களை எப்படி வந்து உடல் வெளியேற்றுதோ அந்த அளவு பொறுத்து தான் நமக்கு ஒரு தோற்றத்தில் நம்ம ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறோமா அப்படிங்கிற விஷயத்துலலாம் நம்ம சொல்ல முடியும். ஏன் இப்போ குறிப்பாக பெண்களுக்கு பார்த்துட்டோம்னா இந்த இடுப்பு வலி அப்படிங்கிறது, இடுப்பு வலி, முழங்கால் வலி, அப்புறம் என்னென்ன சொல்கிறது, கழுத்து வலி, அப்புறம் ஸ்பைனல் கார்டு முதுகு தண்டுவடத்தில் வலி, அப்புறம் இன்னும் ஏகப்பட்ட வலியை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எங்கேயாவது இடிச்சுக்கிட்டோம்னா அது அப்படியே வீங்கி போயிடும், தலையில் அடித்தாலும் வீங்கி போயிடும். அப்புறம் அதனுடைய வீக்கத்தினுடைய வலி இந்த ரத்தக்கட்டுனால ஏற்படுறது. அது ஏன் அதுக்கு என்னன்னா, இது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயந்தான். என்னென்னா நம்மளுடைய பெருமூளையும் அங்கே பின்னாடி இருக்கிற முகுல மெடுலா ஆப்லங்கேட்டான்னு சொல்கிற புறணின்னு சொல்லக்கூடிய அல்லது முகுளம்னு சொல்லக்கூடிய இந்த என்ன சொல் சிறுமூளைக்கும் இடையில நடக்கிற ஒரு பிரச்சனைனால தான் இத்தனை விஷயங்கள் ஏற்படுது. ஏன்னா உடலுக்கு நம்ம தேவையான உணவுப் பொருள் நம்ம சாப்பிட்றோம். அதாவது சைவ பொருட்களை அதிகமாக சாப்பிட்றோம். இந்த பூண்டு, வெங்காயம், மாமிசம், மது, அப்புறம் என்ன என்ன சொல்கிறது, குளிர்பானங்கள், பிஸ்கட்டு, இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள்லாம் நம்ம தவிர்க்கிறோம் தவிர்க்கிறோம். இன்னொன்று உணவுப் பொருட்கள்லேயே சிறுதானியங்கள்னு சொல்லக்கூடிய இந்த கம்பு, கேழ்வரகு, சோ சோளம், சிவப்பு சோளம், வெள்ளை சோளம், அப்புறம் வேறு என்னென்ன ராகி, கோதுமை, இந்த இந்த மாதிரியான தானியங்கள் நம்ம நிறைய எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னா அதை நம்ம உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற அனர்த்த பொருளோடு போய் ஒட்டி அதை வெளியேற்றுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஆனால் அதில் இந்த வலி ஏன் வருது? இப்போ முழங்கால் வலினா முழங்கால் வலி ஏன் வருது? அந்த வலி வரும்போது உயிர் போகுது. அதே மாதிரி ஒரு எரிச்சல் எடுக்கும்போது என்ன சொல்கிறதுனா ஒரு என்ன ஒரு எதுவுமே யோசிக்க முடியாமல், எதுவுமே நம்மளால் சிந்திக்க முடியாமல், வேலையில் ஈடுபட முடியாமல் நமக்கு ஒரு பெரிய ஒரு கொடூரமான அது ஒரு வலி, அந்த எரிச்சலுங்கிற ஒரு உணர்வு நமக்கு வருது. அது எதனால்? அதுக்கப்புறம் இன்னொன்று, நம்ம இந்த த ஒரு பொடுகு இல்லைன்னா வந்து ஒரு தோலில் ஒரு அரிப்பு, அரிமானம், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அதை நம்ம அப்படியே போட்டு சொரிஞ்சோம்னா அது ஒரு ஒரு விதமான சுகத்தை கொடுக்குது, ஒரு சௌகரியத்தை கொடுக்குது. அது எதனால் அப்படிங்கிறது நம்ம ஒரு தொடக்கத்தில் நம்ம பார்ப்போம். அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் வலி அப்படிங்கிற விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பெரும்பாலும் நம்மளுடைய உடலினுடைய உள்பகுதியில் நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த நார்ச்சத்தும் இன்னொன்று உடம்புக்கு தேவையில்லாத அனர்த்த பொருளான இந்த பூஞ்சையும் என்ன ஒன்று ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அந்த பூஞ்சை என்ன பண்ணுன்னா, நான் இந்த உடலை விட்டு வர மாட்டேன், இது என் இடம், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும். ஆனால் அந்த நார்ச்சத்து பொருள் என்ன பண்ணும், இல்லை நீ வெளியேறி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியேற்ற பார்க்கும். அந்த நேரத்தில் அந்த அங்கே ஏற்படுற காலியத்தை காலி இடத்தை நிரப்புறதுக்கு எந்த ஒரு சத்து பொருளும் நம்மளுடைய உடலில் இல்லாமல் போ இல்லாமலோ அல்லது போதாமலோ அளவு போதாமலோ இருந்திருக்கும். அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகணும், உங்களுக்கு அப்படியே கொடூரமான ஒரு வலி ஏற்படும். அந்த வலி வந்ததுன்னா என்ன ஆகும்னா, பொது பொதுவாக ஒரு தூங்குறதுக்கு தான் பார்ப்பாங்க. தூக்கம் அப்படிங்கிற ஒன்று உடம்பு உடம்புக்கு கொடுக்க தான் நம்ம மூளை முடிவு பண்ணும். ஆனால் அந்த வலியை எப்போ வந்து அவங்களால தூங்க முடியும் அப்படின்னா, அந்த வலி வரும்போது அந்த வலியானது செயல்படும் போது உடலில் ஊட்டச்சத்து இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா அந்த அந்த நேரத்தில் தூங்க முடியும். தூங்கிட்டோம்னா அந்த இடத்துல நான் என்ன சொன்ன மாதிரி அந்த பூஞ்சை பொருளை நார்ச்சத்து பொருளை பிடிச்சி வெளியேற்றிட்டு அந்த இடத்துல ஒரு புதிய செல்லை, அதுவும் ஊட்டச்சத்து இருக்கிற மாதிரியான செல்லை அங்கே புதுசாக உருவாக்கும். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு இதனால் ஒரு உடலில் ஒரு கெட்ட விஷயம் வெளியேறி நல்ல விஷயம் அங்கே தோன்றும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நமக்கு என்னென்னா வலி பயங்கரமாக இருக்குது. இது குறிப்பாக இப்போ நம்ம உடலுடைய மேல் பரப்புன்னு சொல்லக்கூடிய மே மேலே மேல் பகுதியில் அல்லது மேலோட்டமான பரப்புகளில் ப ப பகுதிகள் அல்லது கொஞ்சம் தோல் அல்லது தோலுக்குள்ளே அப்படின்னு பார்த்துட்டோம்னா, தோல் அப்படிங்கிறது தான் நம்ம மேற்பரப்புன்னு பெரும்பாலும் சொல்கிறோம். தோல் அல்லது இப்படி வெளி வெளி தோட்டத்தில் நம்ம பார்க்குறது. வெளி தோட்டத்தில் நம்ம என்ன ஆகும்னா அது ஒரு காயமாவோ அல்லது ஒரு தொலையிட்டோ என்ன ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம உடம்புல அனர்த்தத்தை வெளியேற்றுற ஒரு சூழ்நிலை உருவாக்கும் போது என்ன ஆகும்னா அந்த பூஞ்சையினுடைய ஒரு தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு தோலில் ஒரு தொலைவிட்டு அது வழியாக ஒரு ரத்த கசிவு மூலமாக வெளியேற பார்க்கும். அப்போ அந்த நேரத்தில் எரிச்சல் கொடூரமாக உங்களுக்கு இருக்கும். அந்த அந்த மாதிரியான எரிச்சல், அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுனா ஒவ்வாமை தான் பெரும்பாலும். இப்போ நம்ம மருத்துவர்களை சந்திக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, களிம்புன்னு சொல்கிற ஆயின்மெண்ட்னு சொல்கிறக்கூடிய அந்த மருந்தை கொடுத்து நம்மளை அதில் தடவை சொல்லுவாங்க. தடவும் போது என்ன ஆகும்னா அந்த உள்ளுக்குள்ளார இருந்து அந்த ஒரு எரிச்சல் வேதனையோடு ஒரு குறிப்பிட்ட அளவு கொஞ்சம் சிறிது சிறிதாக வெளியேறுற அந்த பூஞ்சையினுடைய பூஞ்சையெல்லாம் என்ன பண்ணுன்னா இந்த களிம்பு மேலே போய் ஒட்டி அதிக அளவு இந்த களிம்பு மேலே போய் ஒட்டிக்கும். அப்போ அந்த களிம்பு மேலே ஒட்டும்போது ஆயின்மெண்ட் மேலே ஒட்டும்போது என்ன ஆகும்னா அது சீக்கிரமாக வெளியேற்றிட்டு வேக வேகமாக அந்த வேலைகளை நம்ம செ செஞ்சு கொடுக்கும். அந்த நேரத்தில் தான் நமக்கு என்ன ஆகும்னா ஒரு எரிச்சல் உண்டாகும். அந்த மருந்து தடவும் போது என்ன ஆகும்னா நமக்கு அங்கே ஒரு புது தோல் உருவாகிற மாதிரி அந்த பூஞ்சையெல்லாம் அனர்த்த பொருள் தேவையற்ற பொருளை வேக வேகமாக வெளியேற்றி அந்த இடத்துல உடனே ஒரு தோலை புதிய தோலை உருவாக்கி அந்த இடத்த மூட செஞ்சு அந்த எரிச்சலை சரி பண்ண பார்க்கும். மாத்திரை ம இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது அந்த இடத்துல இருக்கிற ஒரு எரிச்சலுங்கிற ஒரு உணர்வை நமக்கு ஒரு வேதனை கொடுக்காத மாதிரி தற்காலிகமாக அந்த குறிப்பிட்ட இடத்துல தோல் இப்போ புதிதாக உருவாக்குற வரைக்கும் நமக்கு அந்த எரிச்சலுங்கிற ஒரு உணர்வை நம்மளை த ஒரு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும். அப்போ அந்த தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிற அந்த கால வரையறுக்குள்ளார என்ன ஆகும்னா நம்ம அந்த இடத்துல காயம் சரியாயிரும். இப்படி ஆனால் என்னன்னா நம்ம உடம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தான் மாத்திரை மருந்துன்னு போயிட்டே இருந்தாலும் திரும்ப திரும்ப அந்த வியாதி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நீங்கள் உடலுக்குள்ளே அந்த பூஞ்சைங்கிற ஒரு விஷயம் மறுபடியும் உருவாகாத மாதிரி நீங்கள் தொடர்ந்து நல்லா என்ன சொல்கிறதுன்னா இந்த சிறுதானியங்கள், மோர் இப்படின்னு சொல்ல சொல்கிற மாதிரியான உணவுப் பொருட்களை நிறைய உட்கொண்டு, அதுலேயும் நம்ம பழங்களில் நல்லா என்ன சொல்கிறதுன்னா நம்ம உடலில் பூஞ்சை உருவாகாத மா மாதிரி ம மாதிரியும் உடம்புக்குள்ளே இருக்கிற ஏற்கனவே இருக்கக்கூடிய பூஞ்சையும் அப்படியே போய் ஒட்டி எடுத்துகிட்டு வர மாதிரியான பழங்களும் பழங்கள் கீரைகள்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது படிப்படியாக தான் என்ன ஆகுதுன்னா அது சரியாகும். உங்களுக்கு ஒரு முறை அந்த ஒரு தோலில் ஒவ்வாமை வந்து அதில் ஒரு ரத்த கசிவு இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு இது மாதிரி நீர் மாதிரி அதை வெளியேறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு அப்போதைக்கு அந்த நம்ம ஆயின்மெண்ட்டு இல்லை களிம்பு போடும்போது அந்த இடத்துல சரியாயிரும். ஆனால் மறுபடியும் அப்போ குறிப்பிட்ட காலம் கழிச்சு என்ன பண்ணணும், நம்ம மறுபடியும் சத்து பொருட்களை சாப்பிடணும். நம்ம சத்து பொருட்கள் மட்டுமே சாப்பிட்டோம்னா நம்ம இந்த இந்த மாதிரி வரக்கூடிய அந்த ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் படிப்படியாக அப்படி அப்படியே குறைஞ்சி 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 அந்த இடத்துல பூஞ்சையினுடைய அளவு குறைஞ்சி ரத்தத்தில் என்ன சொல்கிறது, நமக்கு நேர்மையான ரத்த அணுக்களினுடைய சதவீதம் அதிகமாகி அதுக்கப்புறம் அது அப்படியே மெல்ல மெல்ல குறைஞ்சி வந்துடும். அந்த வலி வேதனை அப்படிங்கிறது பெரு நிறையவே பெரிய அளவில் குறைஞ்சிரும். ஆனால் திரும்ப நம்ம மீன், நண்டு, கோழி, ஆடு, பன்றி, அப்புறம் என்ன பீஃப்னு சொல்கிற மாட்டுக்கறி, அது இதுன்னு சாப்பிட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது திருந்தவே அது என்றைக்குமே மாறாது. தொடர்ந்து அதிகமாகிட்டே தான் போகும். அதிகமாக அதிகமாக மாத்திரை மருந்து சும்மா ஒரு அளவுக்கு மேலே அதையே அதிகமாக வாங்க வேண்டியதாக இருக்கும். இன்னொன்று, அந்த அளவு எங்கே போய் நிற்கும் அப்படின்னா வீரியம் அதிகமான ம மருந்துகளை நம்ம வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட வீரியம் அதிகமாச்சுன்னா என்ன தெரியுங்களா, உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய அனர்த்த பொருளினுடைய சதவீதம் அதிகமாகி அப்புறம் அந்த மாத்திரை மருந்தினுடைய தாக்கம் அது அதனுடைய தாக்குதலும் அதிகமாகி உடம்பு அப்புறம் மரணத்தை தான் அடையும். இதை நம்ம நம்ம என்ன சொல்கிறதுனா சரியாக அதை கண்காணிக்கணும். கண்காணித்து தான் என்ன பண்ணணும்னா உன்னை உடம்பை நம்ம முற்றிலும் சரி பண்ணணும். நம்ம வெறும் சுத்தமான சைவத்தை மட்டும் சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா அதுவும் இதே மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். முதல்ல ஆரம்பத்தில் தொடக்கத்தில் அந்த அனர்த்த பொருளான பூஞ்சை நம்ம உடலை விட்டு வெளியேற மாட்டேன்னு வந்து அடம் பிடிக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றி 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 அந்த அது ஏற்கனவே நம்ம உடலுடைய இயக்கத்தை செயலாக்கத்துக்கு அது என்ன சொல்கிறது ஒரு காரணமாக இருந்த அந்த இடத்துல வெற்று இடத்துல இன்னொரு ஊட்டச்சத்து மிக்க ஒரு சதையோ அல்லது ஒரு செல்லோ அல்லது வேறு என்ன சொல்கிறது அது ஒரு ஒரு பாகுது பாகத்தில் பகுதியோ அது ஒரு உறுப்பினுடைய பாகத்துலேயோ வந்து ஒரு ஒரு இதை உருவாக்கி அப்புறம் தான் என்ன ஆகும்னா படிப்படியாக ச சரியாகும். நீங்கள் எந்த உடம்புல எப்பேற்பட்ட குறைபாட்ட குறைபாடு எடுத்துட்டாலும் முப்பது வருடங்கள் தாண்டுங்க, அது நீங்கள் யார் வேணாலும் தாராளமாக சோதனை பண்ணி பார்க்கலாம். இப்போ வலிங்கிறது இப்படி ஒன்று, உள்ளுக்குள்ளே இருக்கிற அனர்த்த பொருளை வெ வெளியேற்றி உங்களுக்கு அந்த இடத்துல சத்து பொருளை கொண்டு வர வைக்கிறதுக்கு வலிங்கிறது இந்த அளவுக்கு நமக்கு வரும். நம்ம அந்த அளவுக்கு முட்டை, கறி, கோழி, ஆடு, பன்றி, மாடு என்னென்னத்தையோ தின்னுறோம். அதுவும் வளர்ச்சி காலத்தில் அதை சா சாப்பிட்றக்கூடாது. சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் வா வாழ்க்கை முழுசும் உங்களுக்கு அறுபது எழுபது வ வயது வரைக்கும் என்ன ஆகும்னா அதை போட்டு பிச்சு பிடுங்கி எடுத்துரும். உங்களுக்கு உடம்பு ம ம முழுசாகவே சரியாகாது. ஆனால் நீங்கள் சரியான விழிப்புணர்வு ஏற்ப என்ன பெ பெற்று அதை நீங்கள் வ உள்வாங்கி அதை நீங்கள் போய் ரத்த தானம் ப பண்ணி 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 அதிலேருந்து அனர்த்த பொருள்லாம் வெளியேற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் உடம்பு உங்களுக்கு எவ்வளோ விரைவாக சரியாகணுமோ அவ்வளோ விரைவாக சரியாயிரும். அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அது ஆனால் அதுவுமே நமக்கு முக்கியம்தான். இப்போ அடுத்ததாக நம்ம வலிங்கிற உணர்வு, அடுத்தது நம்ம ஒரு எரிச்சல் நம்ம சொல்லலாம். எரிச்சல் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா எப்படின்னா, உங்களுக்கு உடலினுடைய மேல் வெளித்தோற்றம், வெளித்தோற்றத்தில் உங்களுக்கு என்னென்ன வரும், இந்த பருக்கள், பரு உடஞ்சி அப்படி எரியிறது, இல்லை ஒரு மாதிரி தோல் கிழிஞ்சி அதிலேருந்து ஒரு மாதிரி திரவம் மாதிரி தண்ணி மாதிரி வடிஞ்சு இப்போ ஒரு காயம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த கா காயத்தில் சீழ் வர்றது, அப்புறம் ஒரு தண்ணி மாதிரி வடிகிறது, அப்புறம் நீங்கள் காய்ச்சல் வந்தாலும் மூக்கில் தண்ணி மாதிரி சளி வடிகிறது, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஒத்துக்காமல் அப்படியே வாந்தி எடுக்கிறது, வா வாமிட் வமன்னு சொல்லுவாங்க ஹிந்தியில், வா வாந்தி எடுக்கிறது. அப்புறம் இன்னும் என்ன நம்ம சொல்லலாம், நம்ம ஒரு சிறுநீர் போகிறது, இந்த ம மலம் கழிக்கிறது, இதில் அதனால தான் என்னென்னா உங்களுக்கு மோஷன் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லாம் அதை டெஸ்ட்டு எடுப்பாங்க. அதெல்லாம் வந்து உடலினுடைய வெளித்தோற்றத்தில் நமக்கு ஏற்படுற ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஹார்மோனுடைய வெளியேற்றத்தில் நம்ம பார்த்து கண்டறியக்கூடியது, உடலுக்குள்ளார என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெளியிலேருந்து பார்த்து அதை நாம் க கண்டறிகிறோம். அந்த அந்த விஷயத்தை பொறுத்து தான் உங்களுக்கு உடலில் எந்த அளவுக்கு எரிச்சல் இருக்குது, உஷ்ணம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஏன்னா இந்த பூஞ்சைன்னு சொல்லக்கூடிய உயிரினம் நம்ம உடலுக்குள்ளார இருக்கிறது அதுவே வந்து ஒரு பெ பெரிய அளவிலான ஒரு என்ன ஒரு சூடு தான், சூடு சூடு பொருள் தான், உஷ்ண பொருள் தான். அது உடம்புக்குள்ளார இருந்துக்கிட்டு அது அது உள்ளுக்குள்ளார வாழ்கிற வரைக்கும் உஷ்ணத்தை கக்கிக்கிட்டே கிடக்கும். இந்த உஷ்ணம் எது எது மூலமாக நமக்கு உடலுக்குள்ளார போகுது அப்படின்னா, முதல்ல இடத்துனா நம்ம சொல்கிறது மது, ஆல்கஹாலு, அதாவது அது பீர்னு சொல்லக்கூடிய ஒரு பானமாக இருக்கட்டும், அல்லது ஹாட்டுன்னுலாம் சொல்லுவாங்க, அது அது என்னது பி விஸ்கி, பிராந்தி, ரம்மு, ஓட்கா அப்படின்னு எண் எண்ணற்ற பொருள். அதே மாதிரி கஞ்சாவாக இருக்கட்டும், வேறு எது ப்ரௌன் சுகரு, அபின்னு, கொக்கைன்னு என்னென்னமோ சொல்கிற பொருளாக இருக்கட்டும், அது உடம்புக்குள்ளார போயிடுச்சுன்னா அதனுடைய உஷ்ணத்தை நம்ம உடல் தாங்கவே தாங்காது. அதனுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு பொறுத்து தான் அந்த ஒரு உடலுக்குள்ளார உஷ்ணம் தேங்கிட்டே இருக்கும். அந்த உஷ்ணம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் வந்து அதனால் தேங்க முடியும். உடலும் வந்து அதுக்கு அங்கே தங்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அதுவும் பொறுமையாக இருந்து நம்ம மூளைங்கிறது கண்காணிச்சிட்ருக்கோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே என்ன ஆகும்னா இந்த உடல் நம்ம வாழ வைக்கணும். அந்த உடம்பு வ வயது முதிர்ந்த வயது வரைக்கும் வாழ்ந்து அதுக்கப்புறம் இறக்கணும் இயற்கைப்படி. அப்போ அந்த இயற்கை சட்டத்துப்படி நம்ம வாழணும்னா இந்த பொருள் நம்ம வெளியேற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கராரான நடவடிக்கைகளை எடுக்கும். அந்த கராரான நடவடிக்கைகள் எடுக்கும்போது என்ன ஆகும்னா உடம்புல இருக்கிற நவதுவாரங்கள்லாம் பார்க்கும். மூக்கு, வாய், கண், காது, அப்புறம் நம்ம சிறுநீர் கழிக்கிற ஒரு பாலுறுப்பாக இருக்கட்டும், மலம் கழிக்கிற மலத்துவாரமாக இருக்கட்டும், மலக்குடலினுடைய துவாரமாக இருக்கட்டும், அல்லது வாய்ப்பகுதியாக இருக்கட்டும், அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, இன்னும் நம்ம ச அது மாதிரி நம்ம வியர்வை வர தோல் பகுதியாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி இந்த நவதுவாரங்களை தாண்டி அதுக்கு மேலே எங்கெங்கெல்லாம் வந்து அதனால் ஒரு துளை அமைச்சு அது வழியாக, அதாவது குறிப்பாக என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம மூளை அப்படிங்கிறது ஹார்மோனை எப்படி செயல்படுத்த வைக்கும்னா, அந்த அனர்த்த பொருள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு து துளையை போடும். அது தோலாக இருக்கட்டும், எலும்பாக இருக்கட்டும், எதா வேணாலும் இருக்கட்டும், அது பெரும்பாலும் உங்களுக்கு மேற்பரப்பு தோலாக தான் இருக்கும். அந்த ஏழு அடுக்காக தான் இருக்கும். அந்த ஏழு அடுக்கில் ஒரு துவாரத்தை போட்டு அந்த பொருளை அப்படியே அந்த பிளாஸ்மாவோடு சேர்ந்து அது அதனுடைய தீவிரம், அடர்த்தி, அந்த அழுத்தத்தை பொறுத்தது, உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய பொட்டன்ஷியல் எனர்ஜி, அந்த ஒரு ப்ரெஷரை, அந்த அழுத்தத்தை பொறுத்துன்னு பொறுத்துது. அது வெறும் பிளாஸ்மாவோடு சேர்ந்து வெளியேறுதா இல்லை ரத்தத்தோடு சேர்ந்து வெளியேறுதா அப்படிங்கிறது தான். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரத்தத்தோடு சேர்ந்து வெளியேறும்போது நீங்கள் அந்த சரியான ஒரு என்ன சொல்கிறதுன்னா உணவு பழக்க வழக்கத்தை மூணு வேளையும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா, அது ச ஒரு குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அந்த ரத்தத்தோடு சேர்ந்து வெளியேறி அது அப்புறம் நின்று போய் அப்புறம் அடுத்த ஒரு சுழற்சி, அடுத்த சைக்கிள்னு சொல்லக்கூடிய அடுத்த முறை, அடுத்த என்ன சொல்கிறது, அடுத்த ஸ்டெப்புக்கு, அடுத்த படிக்கு வர வரைக்கும் அது கொஞ்சம் இடைவெளி விடும். அப்போ அந்த மாதிரி நடக்கிறது இந்த ஒவ்வாமையினால் உடலுக்குள்ளார தேவையில்லாத பொருளை வந்து ஹார்மோனை வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல்னால தான் இது எரிச்சல் வருது. அதை நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா தடுக்கவே முடியாது. அப்படி எரிச்சல் வருதுன்னா உங்களால் வேலை எதுவுமே செய்ய முடியாது, எதுலேயும் கவனம் போகாது, சிந்திக்க முடியாது, தூங்க முடியாது, உட்கார முடியாது, நிற்க முடியாது, படுத்திருக்க முடியாது. என்ன சொல்கிறது, நட நடக்கலாம். நீங்கள் ந நடந்தீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு உச்ச உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ரத்த ஓட்டம் அப்படியே பாய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு உடம்புல ஒரு எரிச்சல் எடுக்கும்போது, ஆனால் இது அதுவே வலி வருது அப்படின்னா, வலின்னு ஏற்படும் போது உங்களால் நடக்கவே முடியாது. வலி வரும்போது ஒரு ப இடத்துல படுத்து தூ தூங்குறது தான் வந்து நல்லது. ஏன்னா நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வலிங்கிற உணர்வு, அந்த ஹார்மோனுடைய வெளியேற்றம், அதனால் என்ன ஆகாது அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வந்து கெடாது, நல்லா தூங்கலாம். நல்லா தூங்கிட்டீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அந்த அனர்த்த பொருள்லாம் போய் போய் ஒட்டி எடுத்து ஒட்டி எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுன்னா அது வெளியேற்றக்கூடிய நேரத்தில் உங்களை எழுப்பி விட்ரும். ஆனால் இந்த எரிச்சல் வருது அப்படின்னா நீங்கள் நடக்கலாம். நீங்கள் நடந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த எரிச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன் எரிச்சல் வருது அப்படின்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் இல்லாத போது தான் என்ன ஆகும்னா அந்த எரிச்சல் அப்படிங்கிறதே வரும். அதாவது இந்த பணக்காரர்களாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் நடந்து போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு மனசே வராது. என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு வாகனத்தை வச்சு, நம்ம இன்றைக்கி நம்ம மகிழுந்துன்னு சொல்லக்கூடிய காருன்னு நம்ம சொல்கிறோம், அந்த காரில் நம்ம போகிறோம், உக்காந்தே அப்படி இருந்துட்டு போகிறோம் வரோம். அதே மாதிரி இரு சக்கர வாகனங்கள்லேயும் உக்காந்தே இருக்கிறோம், போகிறோம் வரோம். ஆனால் அப்போ இதில் இந்த மகிழுந்து வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, நம்ம குதிரை வண்டி, மாட்டு வண்டி, அப்புறம் எருமைகள்லாம் கூட வச்சு ஓட்டினதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதை நான் பார்த்ததில்ல. எனக்கு தெரிஞ்ச அந்த மாட்டு வண்டி, குதிரை வண்டியை நான் சொல்லிடுறேன். இதே உட்காருவாங்க, போவாங்க, வருவாங்க. நல்லா துணியெல்லாம் இப்போ உயர்ந்த விலையில வாங்கி மாட்டிட்டு உக்காந்துட்டே தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரி உக்காந்துக்கிட்டே போ போகிறாங்க வராங்க அப்படின்னா அவங்க உடம்புல கண்டிப்பாக எரிச்சல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய பணக்காரங்கள், பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய நபர்கள், முதலாளிகள், மேலாளர், அவங்க இவங்கன்னு பார்த்துட்டோம்னா அவங்க நடக்காததுனாலேயே ஏதாவது ஒரு சின்ன தோல்வி வந்தால் கூட அப்படி சுள்ளு சுள்ளுன்னு கோவப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு செ செயலை நடத்துறதுக்கு ரொம்ப போராடிக்கிட்டு கிடப்பாங்க. அந்த மாதிரியான மக்கள் அப்படிங்கிறவங்க ரொம்பவே சிரமம் தான். இந்த எரிச்சலுங்கிற உணர்வு நம்ம எந்திரிச்சு க நல்ல வெயிலில் முடிஞ்ச அளவுக்கு இந்த சட்டையெல்லாம் மே மேலாடையெல்லாம் மாட்டாமல் நல்லா வெயில் படுற மாதிரி அப்படின்னு நடந்து போயிட்டு வரணும். உடம்புல வியர்வை அப்படியே அந்த உஷ்ணம் சூடுபட்டு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பூஞ்சை செத்து போய் அந்த செத்து போன பூஞ்சையை அந்த வியர்வை அந்த உடலுக்குள்ளே இருக்கிற நீர் நீரில் அப்படியே கலந்து அந்த வியர்வையாக வெளியேற்றணும். அப்படி வெளியேற்றினோம்னா என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் ரத் ரத்த ஓட்டம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருளில் நமக்கு என்ன இருக்கக்கூடிய ஒரு அனர்த்த பொருள் வெளியேறி அதுக்கப்புறம் ர ரத்தம் சுத்தமாகும். அந்த மாதிரி அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ச சரியாக இன்னும் அடுத்த வேலையை பார்த்துக்கலாம்னு வச்சுக்கலாங்களே. ஏன் ஆனால் இது என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, நம்ம வெயிலில் அலையும் போது அந்த இதை பண்ணக்கூடாது. நம்ம என்னென்னா திரும்ப திரும்ப அந்த பூஞ்சை இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. நீங்கள் திரும்ப திரும்ப பூஞ்சை இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா, குறிப்பாக காளான், அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, இந்த பரோட்டாவில் போடுவாங்களே ஈஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு பூஞ்சை, அது பிஸ்கெட்டில் போடுற ஈஸ்ட்டுங்கிற பூஞ்சை, இந்த மாதிரி பூஞ்சை போட்ட உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. நல்லா நடக்கணும் போகணும். அப்புறம் இப்போ நான் நடந்து போகிறாங்க வராங்க அப்படின்னா நீங்கள் சாலை ஓரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த கம்பங்கூழ்லாம் விற்பாங்க, அதை வாங்கி நீங்கள் குடிக்கலாம். அதெல்லாம் அதை வாங்கி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு நல்லது. ஆனால் என்னென்னா நீங்கள் அந்த மாதிரி நடந்து போயிட்டு வந்துட்டு கம்பங்கூழ்லாம் குடித்து உடம்புல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த ரத்தத்தை சு சுத்தம் பண்ணுறதுக்கு வியர்வை மூலமாக வெளித்தள்ளலாம். ஆனால் அந்த ச ரத்தத்தையே வந்து வெளியேற்றி நல்ல புது ரத்தம் ஊறணும்னா நீங்கள் ரத்தம் தானம் பண்ணி தான் ஆகணும். இது உடம்புல நமக்கு ஏற்படுற எரிச்சல் அப்படிங்கிறது இந்த கண்ணா கண்ணாக இருந்தாலும் கண் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இப்படி சிவப்பாக ஆகும் பார்த்தீங்களா? அது ஏன்னா அந்த கண்ணுக்கு வர ரத்த குழாய்களுக்கு ரத்த குழாய்க்கு வர ர ரத்தத்தினுடைய அழுத்தம் ரொம்ப அதிகமாயிரும். அப்போ என்ன ஆகும்னா அந்த கண்ணு வழியாக அந்த ரத்த குழாய் வழியாக அப்படி க ரத்தம் அப்படியே வெளியில் வர மாதிரியான ஒரு அழுத்தத்தை வெளியே வெளியே தள்ளுற மாதிரியான ஒரு அழுத்தத்தை நம்ம ஹார்மோன் ஏற்படுத்தும். ஆனால் அதெல்லாம் நம்ம பண்ணுறது நாம என்ன பண்ண நினச்சிக்கிறோம், அது வந்து உடம்பு சூடு, விளக்கெண்ணெய் எடுத்து தே தேய்க்கலாம். ஏன்னா அது தேய்ச்சாலும் என்ன ஆகும்னா அந்த விளக்கெண்ணெயில் போய் இது ஒட்டி அதுலேயும் தோ துவாரங்கள்லாமே கண்லேயும் இருக்குது, உடம்பு முழுக்கும் துவாரங்கள்லாம் இருக்குது. அதில் அது வழியாக போய் விளக்கெண்ணெய் கூட ஒட்டி அப்புறம் அதை அதோட என்ன ஆகும்னா அந்த பூஞ்சைங்கிற அனர்த்த பொருள் வெளியேறிடும். அப்போ நமக்கு அந்த எரிச்சல் குறையும். ஆனால் நமக்கு படிப்படியாக ஒவ்வொரு வருடமும் வெயில் காலத்தில் நமக்கு இந்த எரிச்சல் குறையணும் அப்படின்னா நாம் அன அனர்த்த பொருள், அந்த பூஞ்சை கலந்த உணவுப் பொருளெல்லாம் தவிர்த்து தான் ஆகணும். மது மதுவை சுத்தமாக தவிர்த்து தான் ஆகணும். மாமிசமும் தவிர்த்து தான் ஆகணும். போதை வஸ்துக்களை தவிர்த்து தவிர்த்து தான் ஆகணும். வேறு வழியே இல்லை. இது எரிச்சலுக்கான ஒரு விளக்கம். அடுத்தது நமக்கு ஏற்படுற சொரியாசிஸ்னு சொல்கிற மாதிரி, ஆங்கிலத்தில் சொரியாசிஸ்னு சொல்கிறாங்க, தமிழில் சொ சொரியற மாதிரியான இது என்ன குஷ்டம் அல்லது ஒரு என்ன சொ இந்த தாமரை, வெண் தாமரைன்னு என்னமோ சொல்லுவாங்களே, தாமம், அது அந்த பூஞ்சையினுடைய காயம் அதுவாக இருக்கட்டும், அல்லது தோல் வியாதியாக இருக்கட்டும், அந்தரங்க பகுதிகளில் ஏற்படுற ஒரு தோலில் ஏற்படுற பிர பிரச்சனையாக இருக்கட்டும். அது என்னன்னா உங்களுக்கு உடம்புல நீங்கள் தேவையான பொருளையும் சாப்பிடுவீங்க, அனர்த்த பொருளையும் சாப்பிடுவீங்க. இப்போ அனர்த்த பொருளும் தேவையான பொருளும் சரியாக ஐம்பது ஐம்பது சதவீதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்மளையே சொரிஞ்சோட சொல்லி நம்மளை கேட்கும், அதை சொல்லும். அதை நம்ம சொரிஞ்சிட்டே இருந்தோம்னா குறிப்பிட்ட அளவு மேலே அதில் ஒரு காயமாகி அப்படியே நம்ம சொரிய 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 அது நல்லா சுகமாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல நம்ம காயம் நம்ம கை மூலமாக அந்த நகம் மூலமாக நம்ம ச காயம் பண்ணி விடுறதே வந்து நமக்கே தெரியாது. அந்தளவுக்கு வந்து ஒரு சௌகரியமான ஒரு எண்ணத்தை நம்ம மூளைக்கு கொடுக்கும். இதுவும் ஹார்மோன்னால் ஏற்படுறது தான். அதை நம்ம மெது மெதுவாக சொரிஞ்சு கொஞ்சம் அதுக்கு அந்த சொரிய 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 அதுக்கு தேவையான அளவு ஒரு துவாரத்தை அந்த ஒரு காயத்தை அந்த இடத்துல ஏற்படுத்திட்டோம்னா அந்த காயம் வழியாக ரத்த கசிவு ஏற்பட்டு அல்லது ஒரு வெளியேற்றம் ஏற்பட்டு அந்த இடத்துல பூஞ்சை வெளியேறிடும். அப்போ என்ன ஆகும்னா பூஞ்சையினுடைய அளவு குறைஞ்சிரும், ரத்தத்தினுடைய அளவு அதிகமாகும். அப்போ அதுக்கப்புறம் போதும், அதுக்கப்புறம் வலி ஏற்பட்டு வலி ஏற்படும் போது என்ன ஆகும்னா நம்ம கை எடுத்துக்குவோம், ஐயோ வலிக்குதே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த தோல் மூடி என்ன ஆகும்னா அந்த திரும்ப ரத்தம் என்ன பண்ணுன்னா போயிட்டு பூஞ்சையெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய ச ஒரு உணர்வை, அந்த ஒரு சொ சொரியணுங்கிற ஒரு உணர்வை நிறுத்தி நிப் நிப்பாட்டிடும். அது இப்போ நிறுத்தினதுக்கப்புறம் இப்போ நிப்பாட்டிய பிறகு என்னன்னா அதுக்கப்புறம் திரும்ப உடம்புக்குள்ளார இருந்துகிட்டே இருக்கும். நம்ம உடம்பு க்ளோஸ் டைப்புங்க. இந்த இயற்கையை பொறுத்த வரைக்கும் நேச்சரான இதில் பார்த்துட்டோம்னா உடம்புக்குள்ளார நடக்கிறது பெரும்பாலும் நமக்கு தெரியாது. உடம்புக்குள்ளார க மூடிட்டாவே அந்த இடத்துல பூஞ்சை போய் உட்கார தான் செய்யும். அந்த உட்காந்துட்டு என்ன சொல்கிறது, அதனுடைய ஒரு மெஜாரிட்டி இன்க்ரீஸ் ஆகிற வரைக்கும், பெரும்பான்மை அதிகமாகிற வரைக்கும் அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் பண்ணாது. பெரும்பான்மை ஆயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கும். அதுவே சிறுபான்மையாக இருக்குது. இது நம்ம மனுஷங்க நம்ம பண்ணுறது தான், நம்மளுடைய உடம்பு உள்ள பூஞ்சை இது பண்ணுறது தான் நம்ம குணத்தை அது மாற்றி நம்மளே நடைமுறையில் செய்ய வைக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னென்னா நம்ம உடலில் நம்ம கஷ்டப்பட்டு தான் ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் நிலையை தாண்டி நாம் தான் கஷ்டப்பட்டு என்ன பண்ணணும்னா அந்த பூஞ்சை பொருளில் வெளியேறணும் வெளியேறணும். அது வெளியேற்ற வெளியேற்றதுக்கான அந்த அறிகுறிகள் அந்த இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம தொடர்ந்து அதுக்கு கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது அறுபது வருடங்கள் வருடங்களுக்கு முன்பு பாருங்களேன், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்புறம் அது இதுன்னு எக்கச்சக்கமாக வ வரதுக்கு முன்னாடி ஆல்கஹாலு இதெல்லாம் வரதுக்கு முன்னாடி இதெல்லாம் இயற்கை உணவெல்லாம் நிறையா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நுங்காக இருக்கட்டும், அல்லது இளநீராக இருக்கட்டும், அப்புறம் தேங்காய், அப்புறம் கொட்டாங்குச்சிலாம் இதெல்லாம் அல்வாலாம் செஞ்சு சாப்பிட்ருந்துருக்குறாங்க. அந்த மா அப்புறம் வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் நிறைய இப்போ இருக்கிறத விட நிறையா சாப்பிட்ருக்காங்க. அப்போ அப்போ அதனால தான் என்னென்னா அப்போ இருந்தவங்க ரொம்ப ஒரு எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் திடமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எலும்பு, தோல், நரம்பு, ரத்த குழாய், சதை, கண், மூளை எல்லா இடத்துலையும் பூஞ்சை போய் உக்காந்துருக்குது. அந்த பூஞ்சை பூஞ்சை வெளியே எப்போ அந்த பூஞ்சை வெளியேற வெளியேற தான் உடம்பு உங்களுக்கு அப்படியே ஆரோக்கியம் வரும். ஒரு நாலு பேர் அடித்தா கூட உங்களுக்கு உடம்பு ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரியான ஒரு தன்மை வரும். அப்படி வந்தால் தான் உங்களால் நீங்கள் இருபது முப்பது கிலோ தூக்குற ஆள் ஐம்பது அறுபது கிலோ தாண்டி நூறு கிலோ வரைக்கும் உங்களால் தூக்குற ஒரு நிலைமைக்கு உங்களால் உடலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். அதே மாதிரி என்னென்னா அந்த கண்ணில் வர ஒரு என்ன சொல்கிறது ஒரு குப்பையாக இருக்கட்டும், கண்ணீராக கண்ணில் நீர் வரதாக இருக்கட்டும், அப்புறம் காதில் கசடு வரதாக இருக்கட்டும், மூக்கில் கசடு வரதாக இருக்கட்டும், இந்த மாதிரி எண்ணற்ற ஒரு வெளியேற்றமாக இருக்கட்டுமே, அது எல்லாமே இந்த ஒரு மூணு பிரிவுக்குள்ளே தான் வரும். அது வலி, எரிச்சல், அப்புறம் சொரியாசிஸ், என்ன சொறி ஊட்டுதல் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மூணு விஷயத்துக்குள்ளே தான் என்ன ஆகும்னா உங்களுக்கு எல்லாமே வந்தாகணும். இந்த ரோமமாக இருக்கட்டும், அல்லது ந நகமாக இருக்கட்டும், என்னென்னா ஒரு வியர்வையாக இருக்கட்டும், நம்ம வியர்வை வந்துச்சுன்னா குளிக்கணும். சோப்பு போட்டு தேய்ச்சி குளிக்கும்போது அந்த வியர்வை பூஞ்சை ம வெளியேறும். மறுபடியும் அடுத்தடுத்தது அதில் உங்களுக்கு நான் சதவீதம் எப்படியும் ஒரு எண்பது தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் தான் ரத்தம் அதில் என்ன சொல்கிறது ஒரு அந்த பியூரிட்டி உன்னதம் கிடைக்கிற அளவுக்கு அதனால் வந்து அதை நான் வளர்த்துக்க முடியும். அதை தாண்டி அந்த பத்து சதவீதம் இருபது சதவீதம் பூஞ்சைங்கிறது தொடர்ந்து நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது இல்லாமல் போச்சுன்னா நம்ம உடம்பு இந்த பாடிங்கிறது ஒரு க்ளோஸ் டைப்பாக இருக்காது, மூடி அமைப்பாக இருக்குது. அது அப்படியே திறந்த ஒரு இதாயிரும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் இந்த சைவம் அப்படிங்கிறது நமக்கு சூரியனுடைய வெளிச்சம் மட்டும் தான் நமக்கு கிடைக்குது. அது சூரியனுடைய வெளிச்சம் பட்ட ஒரு பொருள்னாலும் நம்ம உடலுக்குள்ளார போகும்போது சூரிய வெளிச்சம் படாத பொருளுக்கும் சூரிய வெளிச்சம் பட்ட பொருளுக்கும் இடையில ஒரு மோதல் ஏற்படும். அப்போ ஏற்படும் போது இதனால தான் என்னென்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மாமிசங்கிறது ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீனாக இருக்கட்டுமே, மீனோடைய உடம்பு முழுக்க வெயிலில் பட் வெயிலில் பட்டு பட்டு அது வளர்ந்ததா இல்லது அல்லது அது ஸ்டார்ச்சின்னு ஒன்று உருவாக்குனதா? அது கிடையாது. அது தண்ணிக்குள்ளார வெ வெயிலில் வெளிச்சம் அப்படிங்கிறதும் அல்லது வெயில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய பகுதி பட்ட பட்டு தான் வந்து அது அதுவே உயிர் வாழ்ந்துட்டு இருக்குது. அதை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? அது உடம்புக்குள்ளார ஏகப்பட்ட பூஞ்சை இருக்கும். அந்த பூஞ்சை நம்ம உடம்புக்குள்ளார போகும். கோழியும் அதே மாதிரி தான். கோழியினுடைய உடலும் தோல் பகுதியால் மூடப்பட்டது தான். அந்த தோல் பகுதிக்குள்ளார என்னென்ன எவ்வளோ பூஞ்சை கிடக்குதோ, ஏன்னா அதுவே புழுவை புழு பூச்சியெல்லாம் சாப்பிட்டு தான் கோழிலாம் நாட்டுக்கோழின்னு சொல்லக்கூடிய உயிரினமும் இதுதான் புழு பூச்சி தான் கொத்தி சாப்பிட்டு அது வளருது. அப்போ அதனுடைய உடம்புக்குள்ளார அந்த புழு பூச்சிங்கிறதோடைய ரத்தமே வெள்ளை வெள்ளை கலர் தான், வெள்ளை நிறம் தான், பூஞ்சை நிறம் தான். பூஞ்சை தான் முழுக்க முழுக்க இருக்குது. அந்த பூஞ்சையை சாப்பிட்டு இது வளரும்போது இதனுடைய உடம்புலையும் பூஞ்சை தான் இருக்கும். அதை நாம் சாப்பிட்டோம்னா என்னவும், அப்போ அந்த கோழியினுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஹார்மோன் தான் நமக்கும் அப்படியே வரும். இதுதான் என்னென்னா சைவத்துக்கும் உங்களுக்கு அசைவத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. சைவம் ஏன் வந்து சைவமாக இருக்குது, அதில் உயிரை நம்ம கொல்றது இல்லையானா கிடையாது. உயிர் நம்ம அதில் உணர்வு வந்து சைவ பொருள்னு நம்ம சொல்லக்கூடிய காய்கனிகள், கீரைகள் இதெல்லாம் அந்த உணர்வு கிடையாது. அது சூரிய ஒளி வெளிச்சத்திலே பட்டு வளர்ந்து அது சூரிய வெளிச்சத்துலேயே அழிஞ்சு போயிடும். ஆனால் நம்ம அசைவம்னு சொல்லக்கூடிய மாமிசத்தில் அப்படி கிடையாது. சூரிய வெளிச்சம் படாத ஒரு தோல் பகுதிக்குள்ளேயே வந்து அது வளர்ந்து அது அந்த இருட்டு பகுதியிலேயே இறந்து போயிடும். இதுதான் வந்து இரண்டுக்கும் வித்தியாசம். அப்போ இரண்டெல்லாம் நம்ம எதை சா சாப்பிட்டு நான் எப்படி நம்ம அதை உடல் ஆரோக்கியத்தை பயிற்சி பண்ணி நாம் வந்து முன் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது இது தெளிவாகவே வந்து நம்மளுடைய முன்னோர்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாமே வ வழிவகுத்திருக்கிறாங்க. அதை நீங்கள் பாருங்கள், கடைப்பிடிங்க. நல்லா ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கிக்கோங்கன்னு இந்த காணொலியில் நான் சொல்லிக்கிறேன். இந்த காணொலி கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஆனால் பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வேறு விதமான நினப்பில் போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்க பார்த்தா தான் சரியாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரியான மக்களுக்கு இதை அனுப்பி வச்சு இதை அதை உங்களுக்கு யோசிக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி இன்னும் நிறையா ஒரு மேம்பட்ட விஷயங்களோட உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் ஆகிட்டிங்கன்னா எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும், ஒரு ஆதரவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.